அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் ஒரு முபாரக்கான மஜ்லிஸை நிறைவு செய்து நாலு நல்ல விஷயங்களை கேட்பதற்காக அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. புண்ணியம் நிறைந்த புர்தா ஷரீஃபில் ஓதி அமர்ந்திருக்கிறோம். அதிலே நூற்றி முப்பத்தி ஐந்தாவது அடியாக வரக்கூடிய وَمَنْ يَكُنْ بِرَسُولِ اللَّهِ نُصْرَتُهُ إِنْ تَلْقَهُ الْأُسُدُ فِي آجَامِهَا تَجُمِي مَوْلَايَ صَلِّ وَسَلِّمْ دَائِمًا أَبَدًا عَلَى حَبِيبِكَ خَيْرِ الْخَلْقِ كُلِّهِمْ. இது நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓதி இருந்தோம். இந்த பைத் இருக்கு பார்த்தீங்களா, இதை நம்ம அனுதினம் ஓதி வந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மேலான பாதுகாப்பு நமக்கு கிடைக்கப்பெறுது. அண்மையில் ஒரு தகவல் ஒன்று பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு காலத்திலே பலஸ்தீனத்திலே பிறந்த ஒரு பெரிய ஆலிம், அல்லாமா, சூஃபி, பல கித்தாபுகள் எழுதிய ஒரு சீதேவி பெருமகனார் இரண்டாயிரத்தி பத்திலே மதினமா நகரத்திலே ஜன்னத்துல் பக்கியிலே நல்லடக்கம் செய்யப்பட்ட சீதேவி. இவருடைய சரித்திரங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது அப்படியே நமக்கு மெய்சில் இருக்கின்றது. அல் மர்உ மஅமன் அஹப்ப, ஒரு மனுஷன் யாரை நேசிக்கிறானோ நேசிப்பவரோடு உடன் இருப்பான் என்று நாயகம் சொன்னாங்களே, அந்த திருவாக்குக்கு ஏற்ப நாயகத்தின் மீது ரொம்பவும் பாசநேசம் வைத்திருந்த நான் சொல்லக்கூடிய ஆலிம் எந்த ஊர்ல எந்த நாட்டில் பிறந்தவங்க? பலஸ்தீனத்துல. அவங்க நாயகத்தை நேசிச்சாங்க. மதினா முனவ்வராவிலே அரஃபா தினம் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்துல அங்கேயே வஃபாத்தாகி மதினாவில் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு கேட்டால், இன்னைக்கு நாமெல்லாம் பரவலாக எல்லாத்துக்குமே தெரியும் பலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய, கசாவில் நடக்கக்கூடிய யுத்தம். இந்த யுத்தத்துக்கு இந்த யுத்தத்துக்கெல்லாம் மூத்த முன்னோடிகளான முஜாஹிதீன்கள், அறவழி போராட்டத்தில் நின்ற ஆலிம்கள், ஹாஃபிதுகள் நிறைய உண்டு. இன்னைக்கு ஹமாஸில் நிறைய ஓதி படித்த ஹாஃபிஸுகள் இருக்கிறாங்க. சரி, ஹைர், நான் சொல்லக்கூடிய வந்த செய்தி என்னன்னு கேட்டால், அந்த ஆலிம் அல்லாமா அவங்க பேரு அஷேக் முஹம்மத் நிமிர் அல் ஹத்தீப். யூடியூப்ல பார்த்தா, கூகுளில் பார்த்தாம எல்லாம் வருது. இவங்களுடைய பயான்கள்லாம் யூடியூப்ல இருக்கு. இன்னைக்கு தான் பார்த்தேன், ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இவங்கெல்லாம் அஸ்ஹரிகள், எகிப்துல அஸ்ஹர்ல அஸ் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில பட்டம் வாங்கினவங்க தான் இவங்க. அஷேக் முஹம்மது நிமிர் அல் ஹதீப் இவங்க பல கித்தாபுகள் எழுதியிருக்கிறாங்க. இவங்க பெரிய ஆலிம், ஆனா நல்ல குடும்பத்துல, சூஃபி குடும்பத்துல பிறந்தவங்க. அந்த குடும்ப பாரம்பரியம் இருக்கு பாருங்களேன். இவங்களை வந்துட்டு இந்த சியோனிசத்துக்கு எதிராக, யூதர்களுக்கு எதிராக, குறிப்பா இந்த மேற்குலக ஆதிக்கம், இஸ்லாமிய நாடுகளை ஆதிக்கம் பண்றாங்களே, இதுக்கு எதிராக கிளர்ச்சியாக நூல்களை எழுதினவங்க, எதிர்த்தவங்க, ஜிஹாதிலையும் பங்கெடுத்தவங்க. இந்த ஷேக் முகமது நிமீர் அல் ஹதீப் ரஹ்மத்துல்லாஹி அலை அவங்க வாகனத்துல ஒரு நாள் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எதிரிகள் வந்து என்ன செஞ்சாங்க, கண்ணா முன்னான்னு சுட ஆரம்பிச்சிட்டாங்க. சுட்டா சுபஹானல்லாஹ், காரில் பயணித்த அனைவரும் ஷஹீதாகி இறந்து விடுகிறார்கள். டிரைவர் உட்பட்டு காரில் இருந்த எல்லாருமே. அஷேக் முகமது நிமீர் ஹதீப் ரஹமத்துல்லா அலைஹி பாதுகாப்போட வந்துட்டாங்க. இலக்கு டார்கெட்டு இவங்க தான். என்னன்னு பார்த்தா வீட்டுக்கு வந்து சட்டையை கலட்டுறாங்க. முப்பது புல்லட் குண்டுகள் சட்டையினுடைய துளைத்து ஓட்ட போட்டிருக்கிற பார்க்குறாங்க. அவங்க அணிந்த அந்த ஆடையிலே முப்பது குண்டுகள் எதிரிகள் சுட்ட சூட்டில் குண்டு துளைத்த இடம் அந்த ஓட்ட ஓட்டையா இருக்குது. ஆனால் அந்த குண்டுகள் சட்டையை துளைத்தது, அவர்கள் உடலை தீண்டவில்லை. பாதுகாப்போடு என்ன செஞ்சாங்க, நான் எனக்கு ஒண்ணுமே செய்யலை அந்த குண்டுகள் அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, இதற்கு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை காரணமாக ஆக்கினான் என்று சொன்னால், நான் அனுதினமும் காலையிலே وَمَن يَكُن بِرَسُولِ اللَّهِ نُصْرَتُهُ إِن تَلْقَهُ الْأُسُدُ فِي آجَامِهَا تَجُومِ கசீதத்துல் புர்தாவில் வரக்கூடிய இந்த அடியை நான் அதிகமாக ஓதிக்கொண்டிருப்பேன். டெய்லி எவ்ரி டே இதை நான் ஓதுவேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தும் நான் என்ன செய்வேன், ஓதுவேன் அப்படிங்கிறான். அதனுடைய பரக்கத்தை கொண்டு நல்லா பாருங்க. கசீதத்துல் புர்தால நூத்தி முப்பத்தி ஐந்தாவது அடியாக வரக்கூடிய இந்த பைத்தை யார் ஓதுவா? அஷேக் முஹம்மது நிமிர் அல் ஹதீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஓதித்து வந்தாங்க. எதிரிகளுடைய குண்டு அவங்க சட்டையை துளைத்தது, உடம்பை டச் பண்ணவே இல்லை. கண்மணி நாயகத்து மேல இந்த பைத்தை டெய்லி ஓதுறது மட்டும் இல்லாம சொலவாத்து ஷரீஃப் அதிகமா ஓதுவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலான பாதுகாப்பை கொடுத்தான். அவங்க எந்த நாயகத்தை நேசிச்சாங்களோ நாயகம் அடங்கி இருக்கக்கூடிய மதினா முனவ்வராவுல ஜன்னத்துல் பக்கியிலே அடக்கமாக இருக்கிறாங்க. பாத்தீங்களா? நாமளும் இன்ஷா அல்லாஹ் இந்த வமையக்கும் பிரசூல் இல்லாஹிய நம்ம வந்து புர்தா ஓதி இருக்கோம். ஓதும் போது நல்ல ஒரு பயபக்தியோடு ஓதுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் பாதுகாப்பை தருவான். சரிங்களா? அதனுடைய பொருள் என்னன்னு கேட்டா, சில கிதாபுகளிலே புர்தா கிதாபுகள்ல ஒமையக்கும் பதிலா ஒமன் தக்கும் பி ரசூலில்லாஹி நுஸ்ரத்துஹு இன் தல்கஹுல் உசுது ஃபி ஆஜாமிஹா தஜ்மீன் இருக்கும். எல்லாம் ஒரே இதுதான். என்ன கிராமர்ல சின்ன மாற்றம், எல்லாம் ஒரு பொருள் தான். என்ன பொருள்? அல்லாஹ்வுடைய ரசூலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உதவி யாருக்கு கிட்டுமோ, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துணை யாருக்கு கிட்டுமோ, இன் தல்கஹுல் உசுது ஃபீ ஆஜாமிஹா தஜ்மி, சிங்கம் அது குகையிலே அவரை சந்தித்தாலும், எப்படி சிங்கத்தின் குகையிலே அந்த ஆளை, எந்த ஆளை, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உதவி யாருக்கு கிடைக்குமோ, கிடைச்சிருக்கோ, சல்லாஹுடைய உதவி யாருக்கு கிடைச்சிருக்கோ, அவரை சிங்கம் அது குகையிலே சந்தித்தாலும் சிங்கம்தான் பயந்தோடும், சிங்கம்தான் பயந்தோடும். முன்பு கீழப்பள்ளி வாசல்ல மீலாது விழாவுல ஒரு தடவை பேசிய ஒரு சரித்திர நினைவு இருக்குதா மாணவ கண்மணிகளே? ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா, அவங்க யாரு? சஃபீனா ரலியல்லாஹு தஆலா, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமை பணியாளர். ஒரு நாள் கப்பல்ல போய்கிட்டு இருக்கும்போது அது கப்பல் உடைஞ்சி போய் அந்த ஒரு பலகை எடுத்துட்டு வந்து கடல் அலை வீசி ஒரு காட்டுப்பகுதியில போய் வழி தெரியாமல் நிர்கதியாக நின்ற நேரத்திலே பார்க்குறாங்க, எதிர்த்தாப்புல சிங்கம் ஒன்று வந்துருச்சு. இப்ப நினைவு இருக்கா சொன்னது? சிங்கம் வந்து நின்றுச்சு. இது இமாம் ஹாக்கிம் ரஹமத்துல்லா சஹீஹா பதிவு செய்கின்றார், நிறைய ஹதீஸ் நூல்கள்ல வரக்கூடிய செய்தி, சரிங்களா? பாருங்க, அப்ப சிங்கம் வந்த உடனே காட்டுக்கு ராஜாவிலேயே சிங்கம், அரபுல அபல் ஹாரிஸ் வீரத்தின் தந்தை என்ன அழைப்பாங்களா சிங்கத்துக்குன்னு பேரு. சிங்கம் வந்த உடனே என்ன செய்யறது? சிங்கம் முன்னாடி நிக்குது, எந்த உதவியும் இல்லை. இவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல பிரியமானவங்க, ரசூலுல்லாஹ்வுடைய அடிமை சொல்றாங்க, தில்லா அன மௌலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க, யா அபுல் ஹாரிஸ், ஓ சிங்கமே, நான் யார் தெரியுமா? நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அடிமை பணியாளர்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஃபதஅ ரஅஸஹு, சிங்கம் தன்னுடைய தலையை தாழ்மையாக்கி கொண்டது, பணிஞ்சிருச்சு சிங்கம். வாங்கண்டு இவங்களை அழைச்சிக்கிட்டு வழியை காட்டி டைரக்ஷன் போய் இடத்துல போய் விட்டுச்சு. இது ஹதீஸ், நாயம் ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. அப்ப நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாசம் இருந்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி ஒரு ஆளுக்கு கிடைச்சிச்சுன்னு சொன்னா அது சிங்கமாறாது, என்னமா வந்து இருக்கட்டுமே, கண்டிப்பா அவருக்கு என்ன இருக்குதுப்பா, பாதுகாப்பு இருக்குது. அதைத்தான் சொல்றேன். அஷேக் முஹம்மது நீமிர் அல் ஹதீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க டெய்லி காலையில ஓதிட்டு வருவாங்க. நான் அவங்க இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன்.
இன்னைக்கு ஹமாஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஹமாஸ் ஒரு இயக்கம், பெரிய பேரியக்கமா இன்னைக்கு அப்படியே அந்த சியோனிஸ்டுடைய கண்கள் எல்லாம் வல்லரசுகள் எல்லாம் ஒரு பாருங்க எத்தனை மாசமாச்சு கண்ணை விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்க எவ்வளவு பெரிய வல்லரசுகளை. இதுல இராணுவ பிரிவுல கஸ்ஸாம்னு ஒரு பிரிவு இருக்கு. என்ன பிரிவு? கஸ்ஸாம். இந்த கஸ்ஸாம்னு ஏன் பேர் வச்சாங்கன்னு கேட்டா, இவங்க தான் அந்த இதுக்கெல்லாம் முன்னோடியா இருந்தவங்க. அவங்களும் ஒரு பெரிய ஆலிம் அல்லாமா முஹம்மது இஸ்ஸுத்தீன் இப்னு கஸ்ஸாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த முஹம்மது இஸ்ஸுத்தீன் இப்னு கஸ்ஸாம் அவங்க அப்துல் காதிர் கஸ்ஸாம், அவங்க அத்தா பேர் வந்துட்டு அப்துல் காதிர் கஸ்ஸாம். அவங்க மகனாராக்கும் யாரு? முகமது இஸ்ஸுத்தீன், பெரிய ஆலிம் அல்லாமா. இந்த முஹம்மது இஸ்ஸுத்தீன் இப்னு கஸ்ஸாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய பெயருடைய நினைவார்த்தமா தான் இன்னைக்கு ஹமாஸ் ராணுவ பிரிவுக்கு என்ன பேர் வச்சுக்கிறாங்க? கஸ்ஸாம் ராணுவ பிரிவுன்னு வச்சிருக்கிறாங்க அந்த ராணுவ படைக்கு பேர். சரிங்களா? இந்த முஹம்மது இஸ்ஸுத்தீன் இப்னு கஸ்ஸாம் அவங்களுடைய அவங்க யாருன்னா அவங்களுக்கு சொல்லுவாங்க அமீருல் முஜாஹிதீன், ஷேகுல் முஜாஹிதீன், ஒரு பெரிய முஜாஹித். பிரிட்டன் இந்த படைகளுக்கு எதிராக, யூத படைகளுக்கு எதிராக, கிறிஸ்தவ படைகளுக்கு எதிராக, இஸ்லாத்துக்கு எதிரான துணிச்சலா நின்று களமாடினவங்க. பள்ளிவாசல் இமாமா இருந்தாங்க, ஹதீபா இருந்தாங்க. எவ்வளவு தைரியமான ஆள் தெரியுமா? களத்துல எதிரிக்கு முன்னால நின்று போரிட்ட ஒரு இமாம் ஆலிம். அதைத்தான் அவங்க கஸ்ஸாம் வச்சாங்க. அந்த இஸ்ஸுத்தீன் இப்னு முஹம்மது அப்துல் காதிர் கஸ்ஸாம் யாருன்னு கேட்டா, அவங்க அவங்க அத்தா வாப்பா இருக்காங்க பார்த்தீங்களா, யாரு? அப்துல் காதிர் கஸ்ஸாம், பெரிய காதிரியா தரீக்கத்து குடும்பத்துல உள்ள ஒரு பெரிய ஷேக் குடும்பத்துல உள்ளவங்க. அதான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். பெரிய சூஃபிகள் நாதாக்களை நேசிக்கக்கூடிய குடும்பத்துல வந்த புள்ளதான் யாரு? முகமது ஐசுத்தீன் கஸ்ஸாம். அந்த பாரம்பரியம் இருக்கிறதுனால தான் அந்த வேகம், தீனை பாதுகாக்கிற வேகம். இப்படி இன்னொரு கூடுதலா தகவல் சொல்றேன். ரஷ்யாவுக்கு எதிராக கிளந்து எழுந்து அப்ப இருபது வருஷ காலம் கொரில்லா தாக்குதல் பண்ணாங்க. இதையும் நீங்க நினைவு வச்சுக்கிறீங்க, பிற்பாடு நீங்க வரலாற்றுல படிச்சுக்கிறீங்க. அல்லாமா ஷேக் முஹம்மது ஷாமில் ரஹ்மத்துல்லா அலி, யாரு? முகமது ஷாமில் ரஹ்மத்துல்லா. அவங்கெல்லாம் ஆயிரத்தி எட்நூறு கால பகுதியில் வாழ்ந்தவங்க. ரஷ்யா அப்ப அவன் வல்லரசு, கண்ணில் விரல விட்டு ஆட்டினாங்க, பயப்படுவான் ஒத்தால நின்று. பெரிய ஆலிம், நக்ஷபந்தியா தரீகத்தினுடைய ஷேகா இருந்தவங்க முகமது ஷாமில் ரஹமத்துல்லா. சாதாரணமான ஆளா? அவங்கள வாழை வச்சு குத்துனானோ ஒன்னும் அவங்கள ஒன்றும் பண்ண முடியல. அவங்களும் மதீனா ஷரீஃப்ல தான் அடக்கமா இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, முகமது ஷாமில் ரஹமத்துல்லா, நான் நாயகத்தின் பேரில் நான் அதிகம் சலவாத்து ஓதுவேன் அப்படிங்கிறாங்க.
உமர் முக்தார் பாலைவன சிங்கம் அழைக்கப்படக்கூடிய லிபியாவுல இருந்தாங்க பாத்தீங்களா? இத்தாலி படை அப்படியே கண்ணில் விரல விட்டு ஆட்டினவங்க. இத்தாலிக்காரன் அப்படியே பயந்து போனா ஏன்னா முசோலினி படை. அந்த முகமது உமர் முக்தார் ரஹ்மத்துல்லாஹ் இருக்காங்க பாத்தீங்களா? அவங்களும் நாதாக்களை நேசிக்கக்கூடியவங்க, சனூசியா தரீக்கத்துல உள்ளவங்க, கலீஃபாவா இருந்தவங்க, மர்சால மக்த ஓதி கொடுத்தோம். இப்படி இந்த பாரம்பரியங்கள்லாம் எடுத்து பாருங்களேன். நல்லோர்களை நாதாக்களை நேசிக்கக்கூடிய சத்திய கொள்கையாம் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தில் வந்த சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி இன்னைக்கு எல்லாரும் கொண்டாடி பேசுறாங்க, பேசுறோம்ல. எது பைத்துல் முகத்தஸை மீட்டெடுத்து கொடுத்தாங்களா சுல்தான்? அவெல்லாம் யாருங்க? அவெல்லாம் பக்கா அஹ்லு சுன்னா வல் ஜமா சூஃபியாக்களை நேசிக்கக்கூடிய சூஃபிகள் அவர்கள்லாம். அதனால தான் அல்லாஹ் தஆலா அந்த வேகத்தை உத்வேகத்தை தீன பாத. ஆனா இன்னைக்கு உள்ள தரீக்கத்துல நிறையா நாம் சொல்வதற்கு தகுதி இல்லாட்டாலும் கூட கவலையோட நிறைய தரீக்கத்துகள் இருக்கின்றன. ஆனால் அந்த ஜிஹாதுடைய வேகம் இல்லைங்க. ஏதோ உட்காந்துக்கிட்டு ஒரு தஸ்பீ உருட்டிட்டு போறதோட முடிஞ்சு போச்சு. இங்கே தஸ்பீகம் உருட்டினார்கள், எதிரியுடைய கண்களையும் என்ன செஞ்சாங்க, நோண்டி எடுத்தாங்க. ஏன்னா இஷ்குர் ரசூல் அவங்க உள்ளத்துல இருந்துச்சு. அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த தீனை பாதுகாக்கிறதுக்காக பிரிட்டன் படை என்ன, இத்தாலி படை என்ன, யகூதி படைகள் என்ன, அமெரிக்கா என்ன, பெரும் பெரும் வல்லரசுகளுக்கு முன்னால் நின்று சிம்ம சொப்பனமா அவங்களுக்கு எதிராக அந்த களமானாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட சீதேவி தான் இப்ப அண்மை காலத்துல வாழ்ந்த இரண்டாயிரத்தி பத்துல மதீனா முனவரால் அடக்கமா இருக்கக்கூடிய அஷேக் முஹம்மது நிமிர் அல் ஹதீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதுதான் இன்றைய இந்த வார செய்தியாக அருமையானவர்களுக்கு நான் பதிவு செய்ய வேண்டியது. وَمَنْ يَكُنْ بِرَسُولِ اللَّهِ نُصْرَتُهُ إِنْ تَلْقَهُ الْأُسُدُ فِي آجَامِهَا تَجْمِي. இந்த பைத் அதிகம் வச்சுறாங்க. நான் எதுக்கு முகமது இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துல் காதிர் கஸ்ஸாம சொன்னேன் தெரியுமா? அது சொல்ல வந்த செய்தி விடுபட்டு போயிடுச்சு. அந்த முகமது இஸ்ஸுத்தீன் இப்னு அல் கஸ்ஸாம் அந்த அமீருல் முஜாஹித் அவங்க காலத்துல தான் யாரு இவங்க அவங்களுக்கு மாணவராக இருந்தாங்க. முகமது இஸ்ஸுத்தீன் இப்னு கஸ்ஸாமும் அஸ்ஹருடைய மாணவர் தான், அங்க ஓதி முடிச்சவங்க தான். இந்த நம்ம சொன்னோம்ல முகமது ஷேக் முகமது நீமர், இவங்களும் அஸ்ஹர்ல வந்தவங்க. இவங்க ஷேக் முகமது நீமர் இளமையா இருக்கும் பொழுது யார்கிட்ட இருந்தாங்க? இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துல் காதிர் கஸ்ஸாம் ரஹ்மத்துல்லாஹுடைய படையில இருந்தாங்க. அவங்க தில்மீதுனோட என்ன செய்யறாங்க, விக்கிபீடியால அந்த குறிப்புல எழுதுகிறார்கள் என்று சொன்னால் எல்லாமே ஒரு ஒரு பாரம்பரியம் அவங்களுக்கு இருக்கு. ஆக நாம் நல்லொரு நாதாக்கள் நேசிப்போம். குறிப்பா சொல்றாங்க பெரியவங்க சொல்றாங்க, அனுபவ பாடமாக சொல்கிறார்கள், தினமும் காலையிலே முப்பத்தி மூன்று தடவை நூத்தி முப்பத்தி அஞ்சாவது அடியான நம்ம சொல்லியிருக்கோம்ல, இதை இந்த வார செய்தி எது? வமையக்கும் பிரசூலில்லாஹி நுஸ்ரத்துஹு இன் தல்கஹுல் உசுது ஃபி ஆஜாமிஹா தஜுமி.
அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உதவி யாருக்கு கெட்டுச்சோ கிடைச்சிச்சோ அந்த பாக்கியம், சிங்கம் அதன் குகையிலே அவர் அல்ல ரசூல்லாவுடைய உதவி கிடைக்கப்பட்டவரை, துணை கிடைக்கப்பட்டவரை சிங்கம் குகையில சந்திச்சாலும் அந்த சிங்கம் தான் என்ன செய்யும், பயம் கொள்ளும் என்று சொன்ன இந்த அடியை எத்தனை எத்தனை தடவை இன்ஷா அல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை ஓதிட்டு வந்தா தக்க பாதுகாப்பு கிடைக்கும். வல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கும் தருவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.
أحب الصالحين ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.